நிம்மதி இல்லாமல் போவதற்கு பல காரணங்கள் உண்டு. அதுல மிக மிக முக்கியமான காரணம் கடன். கடன் இருப்பதால் தான் தான் நினைத்த மாதிரி வாழ முடிவதில்லை. கடன் வாங்கி அதனால நேரடியாகவோ மறைமுகமாகவோ அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு சில முக்கியமான எளிய பரிகாரங்கள் இருக்கு. எளிமையாக ஈஸியாக செய்யக்கூடிய எந்த விதமான பூஜைகளோ வழிபாடுகளோ இல்லாமல் அனைத்து மதத்தவரும் நீங்க சேமித்து வைத்த பணத்தை சரியான நேரத்துல கடனை கட்டணும். எப்படி எந்த நேரத்தில் கடனை திருப்பி செலுத்தினா உங்களுக்கு கடன் சீக்கிரம் அடையும். அனைவருக்கும் வணக்கம். கடன் தீர்க்கும் ஜோதிட ரகசியம். அருள் இல்லார்க்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லாகியாங்க என்பது வள்ளுவருடைய கூற்று. அதாவது கடவுள் அருள் இல்லாதவருக்கு மேலுலக இன்பம் இல்லை, அதுபோல பொருள் இல்லாதவருக்கு இந்த பூ உலகில் இன்பம் இல்லை. ஒரு மனிதனுக்கு நிம்மதி இல்லாமல் போவதற்கு பல காரணங்கள் உண்டு. அதுல மிக மிக முக்கியமான காரணம் கடன். கடன் இருப்பதால் தான் தான் நினைத்த மாதிரி வாழ முடிவதில்லை. கடனை கட்டுவதற்காகவே பிடிக்காத வேலையில் இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. மேலதிகாரி அல்லது கூட வேலை செய்யறவங்க எப்படிப்பட்டவங்களா இருந்தாலும் அவர்களுடன் காலம் தள்ள வேண்டிய ஒரு சூழல். இதனால் மன நிம்மதி பாதிக்கப்படுதல், குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் போதல், அப்புறம் உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படுதல்னு கடன்ல ஆரம்பித்து ஒரு மனிதனுடைய வாழ்க்கையே அவனை முழுமையாக அடிமையாக வாழும் சூழ்நிலையை கடன்கிற ஒரு விஷயம் உருவாக்கி விடுது. ஜோதிட ரீதியா யார் கடன் வாங்கலாம், யார் கடனே வாங்கக்கூடாது, யாருக்கு கடன் தீரும், யார் கடன் வாங்கி முன்னேறுவார்கள், யார் கடன் வாங்கி வாழ்க்கையை தொலைப்பார்கள் என்பது ஜோதிட ரீதியா தெரிஞ்சுக்கிட்டு இறங்குவது புத்திசாலித்தனம். எது எப்படி இருந்தாலும் கடனே வாங்காமல் வாழ்வதுதான் அதிபுத்திசாலித்தனம். ஆனால் இன்றைய காலகட்டத்திற்கு கடனே வாங்காமல் வாழ்வது என்பது அனைவருக்கும் சாத்தியம் இல்லாத ஒரு விஷயம். அது அவரவரது கர்ம வினையை பொறுத்தது, அவரது சூழ்நிலையை பொறுத்தது. ஏற்கனவே கடன் வாங்கி அதனால நேரடியாகவோ மறைமுகமாகவோ அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு சில முக்கியமான எளிய பரிகாரங்கள் இருக்கு. நான் இப்போ சொல்ல போகிற விஷயம் எல்லோராலும் எளிமையாக ஈஸியாக செய்யக்கூடிய எந்த விதமான பூஜைகளோ வழிபாடுகளோ இல்லாமல் அனைத்து மதத்தவரும் செய்ய முடியும். இது என்னுடைய அனுபவ ரீதியா உள்நாடு மற்றும் வெளிநாடுகளில் உள்ள என்னுடைய பல ஜோதிட வாடிக்கையாளர்களுக்கு பெரிய அளவுல வெற்றியை கொடுத்திருக்கு. கடனை குறைக்கணும்னா மூன்று முக்கிய விஷயங்கள் உங்களுக்கு ஒத்துழைக்கணும். ஒன்று, கூடுதல் வருமானம் வரணும். ரெண்டாவது, செலவு குறையணும். மூன்றாவது, நீங்க சேமித்து வைத்த பணத்தை சரியான நேரத்துல கடனை கட்டணும்.
முதல் ரெண்டு ஸ்டெப், அதாவது கூடுதல் வருமானம், பணம் சம்பாதிக்க என்ன பண்ணணும், சம்பாதிச்ச பணத்தை கரையாம எப்படி தக்க வைக்கிறதுங்கிறது அவங்க அவங்க ஜாதகத்தை பார்த்து தான் நம்ம முடிவு செய்ய முடியும். அதற்கான பரிகாரங்கள் வேறு மாதிரி இருக்கும். ஆனால் எப்படி எந்த நேரத்தில் கடனை திருப்பி செலுத்தினா உங்களுக்கு கடன் சீக்கிரம் அடையும் அப்படிங்கிறத இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். தினசரி ராகு காலம், யமகண்டம், அந்த மாதிரியான டைம் இருக்கிற மாதிரி குளிகை காலம் அப்படிங்கிற ஒன்று இருக்குது. குளிகை என்பது குளிகன் அல்லது மாந்தி என்று அழைக்கப்படும். மாந்தி என்பது சனியுடைய உபகிரகம். இங்கிலீஷ்ல இந்த கிரகத்தை டைட்டன் சொல்லுவாங்க. புராண கதைகளின்படி குளிகன் சனியின் பிள்ளை என்றும், ராமாயணத்தில் ராவணனின் மகனான இந்திரஜித்தை வெல்வதற்காக அவதரித்த கிரகம் என்றும் ஐதீகம் உண்டு. இந்த குளிகை நேரத்தில் நீங்கள் கடனை, உங்களுடைய கடனை திருப்பி செலுத்துவதற்கு நீங்க உபயோகப்படுத்திக்கலாம். ஒவ்வொரு நாளும் வாரத்துல பார்க்கும் பொழுது ஞாயிற்றுக்கிழமை மதியம் மூணு மணி முதல் நாலரை மணி வரை, திங்கட்கிழமை மதியம் ஒன்னரை மணி முதல் மூன்று மணி வரை, செவ்வாய்க்கிழமை மதியம் பன்னிரெண்டு மணியிலிருந்து ஒன்னரை மணி வரை, புதன்கிழமை காலை பத்தரை மணியிலிருந்து பன்னிரெண்டு மணி வரை, வியாழக்கிழமை காலை ஒன்பது மணியிலிருந்து பத்தரை மணி வரை, வெள்ளிக்கிழமை காலை ஏழரை மணியிலிருந்து ஒன்பது மணி வரை, சனிக்கிழமை காலை ஆறு மணியிலிருந்து ஏழரை மணி வரை உள்ள நேரங்கள்ல குளிகை நேரம் வரும். இது தவிர இரவு நேரத்திலும் குளிகை நேரம் வரும். நமக்கு கடனை திருப்பி செலுத்த சூரிய ஆதிக்கம் உள்ள பகல் குளிகை நேரத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். எப்படி கடனை திருப்பி கட்டணும்? கடன் வாங்கின எல்லாருக்குமே பொதுவா இஎம்ஐ கட்டும் தேதி ஏற்கனவே பிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. அல்லது தனிப்பட்ட முறையில கடன் வாங்கி இருக்கிறவங்களுக்கு மாதம் மாதம் தேதியில கடன் கொடுத்தவங்க வந்து வாங்கிட்டு போவாங்க, அல்லது நீங்க அவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணுவீங்க. ஆனால் அந்த நேரம் பொதுவா உங்களுடைய கட்டுப்பாட்டுல இருக்காது. பணத்தை ஆட்டோமேட்டிக்கா அக்கௌண்ட்ல இருந்து பேங்க் பேங்க் டியூ டேட் அன்னைக்கு எப்ப வேணாலும் எடுத்துருவாங்க. ஆனா கடனை சீக்கிரம் கட்டும் சூட்சமம் என்னன்னா, கடனுக்கான அசல், அதாவது கடனுக்கான வட்டி அல்ல, அசல் மட்டும் குளிகை நேரத்துல உங்கள் லோன் அக்கௌண்ட்ல போடுங்க. அந்த அசல் எவ்வளவு வேணுமானாலும் இருக்கலாம். உதாரணத்துக்கு இருபது லட்சம் ரூபாய் கடன் இருக்கிறவர் ஒரு நூறு ரூபாய் அசலை திருப்பி செலுத்தினா கூட போதும். அது அவங்க அவங்களோட வசதியை பொறுத்தது. நூறு ரூபாய் அல்லது ஐநூறு ரூபாய் குளிகை நேரத்துல கட்டினா கூட போதும். உங்களுக்கு மீண்டும் மீண்டும் குளிகை நேரத்துல கடனை கடனுக்கான அசலை திருப்பி கட்டும் வாய்ப்புகள் வந்துகிட்டே இருக்கும். நீங்களே ஆச்சரியப்பட்டு போகும் அளவுக்கு ரொம்ப சீக்கிரமா கடனை அடைச்சிருவீங்க. ஆனால் கடனுக்கான கடைசி பேமெண்ட் மட்டும் குளிகை நேரத்துல செய்யக்கூடாது. அதே சமயத்துல புது கடனும் குளிகை நேரத்துல வாங்கக்கூடாது. இதுல நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். கடனுடைய கடைசி பேமெண்ட் எப்படி எந்த நேரத்தில் செய்வது என்பது முற்றிலும் விளக்கமான ஒரு தகவல். எனவே எப்படி எந்த நேரத்தில் கடனுடைய கடைசி பேமெண்ட் பண்ணணும்னு ஒரு தனி வீடியோல போடுறேன். நான் முன்பே சொன்ன மாதிரி இந்த விஷயம் எளிமையா எல்லோராலும் ஈஸியா செய்ய முடிகிற எந்த விதமான பூஜைகளோ வழிபாடுகளோ இல்லாமல் அனைத்து மதத்தவரும் செய்ய முடியும். இது அனுபவ ரீதியா உள்நாடு மற்றும் வெளிநாடுகளில் உள்ள என்னுடைய பல ஜோதிட வாடிக்கையாளர்களுக்கு வெற்றியை கொடுத்திருக்கு. எனவே நான் மேல சொன்ன மாதிரி அந்த சூட்சமத்தை உபயோகப்படுத்தி பாருங்க. உங்களுக்கு ஏதேனும் ஒரு வழியில் எப்படி ஏனும் வருமானம் அல்லது சேமிப்பு வந்து உங்களுடைய கடனை குறிப்பிட்ட காலத்திற்கு முன்னாடியே கட்டுவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அனைவரும் சகல செல்வங்களும் சௌபாக்கியங்களும் பெற்று வாழ்வாங்கு வாழ அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி.